ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புரட்டாசி மாதம் பிறக்க போது முக்கால்வாசி பேர் சைவமாக சாப்பிடுவீங்க. தினமுமே சைவ சாப்பாடு ஒரு குழம்பு கூட்டுன்னு ஷேர் பண்ணுறேன், தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கி பச்சைப்பயிறு கடலைப்பருப்பு சேர்த்து புடலங்காய் கூட்டு பண்ண போகிறேன். பச்சைப்பயிறு கால் கப் எடுத்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. பச்சைப்பயிரை வறுத்துட்டு செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வறுத்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்து நல்லா ஆறினதுக்கப்புறம் பச்சைப்பயிரும் கடலைப்பருப்பையும் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் பருப்பு நம்ம வறுத்த பருப்பு ஆறுனதுக்கப்புறம் கழுவினா சீக்கிரம் வெந்துடுங்க. இப்போ ரெண்டையுமே ஒன்றா போட்டு நம்ம வேக வச்சிடலாம். நீங்கள் குக்கரில் வேக வைக்கிறேன்னா கூட வேக வச்சுக்கலாங்க. இது சீக்கிரமே வெந்துடும். நாட்டு பயிறு தான், சீக்கிரம் வெந்துடும் உங்களுக்கு. நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கால் ஸ்பூன் உப்பு சேர்த்து இந்த மாதிரி பூ மாதிரி மலர்ந்து வர்ற மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். வேக வச்சு நல்லா தண்ணியெல்லாம் வற்றினதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற புடலங்காயை சேர்த்து வேக வைக்கணும். புடலங்காய்க்கு தண்ணி விட வேண்டாம். புடலங்காய் சேர்த்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எப்போவுமே ஸ்டார்டிங்கில் அதிக உப்பு சேர்க்க வேண்டாம். நம்ம மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் உப்பு செக் பண்ணிக்கலாம். இது லோ ஃப்ளேமில் வெந்துட்டுருக்கிற டைமில் நான் அரை மூடி தேங்காய், அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு பல் பூண்டு, பத்து பச்சை மிளகாய் சேர்த்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நல்லா ஒன்று போல் புடலங்காயும் பருப்பையும் கிளறி விட்டு அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இந்த தேங்காயோட ப பச்சை வாசம் போகும்போது உங்களுக்கு புடலங்காய் நல்லா வெந்து வந்துடும். இந்த மாதிரி பச்சை பயிறு புடலங்காய் சேர்த்து நீங்கள் கூட்டு பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பெரும்பாலும் நாங்கள் வந்து தண்ணி காய்களை ப பாசி பருப்பு சேர்த்து கூட்டு பண்ணுவோம். இந்த கூட்டுமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் நம்ம எப்படியும் ஒரு மூணு நாலு நாளுக்காவது இந்த தண்ணிக்காய் கூட்டு சேர்த்துக்கிறது நல்லதுங்க. உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியம் தரக்கூடிய கூட்டு வகைகள் இதுவும் ஒன்று. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா அந்த மசாலாலாம் வற்றி லாஸ்ட்டாக வரும்போது பார்த்திங்கன்னா புடலங்காய் நல்லா வெந்து வந்திருக்கும். கொஞ்சம் இடையில மட்டும் கிளறி விட்டு வேக வச்சுக்கணும். இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இது தேங்காய் எண்ணெயில் தாளித்தாலும் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் கூட கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தாளித்தோம் அப்படின்னா குழந்தைங்க ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டிலலாம் சும்மா ஒரு கிண்ணத்தில் வச்சு சாப்பாட்டுக்கு பதிலாக இந்த கூட்டு வச்சு சாப்பிட்ற பழக்கம் உண்டு. கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சிட்டு இருக்கும்போதே ஒரு ரெண்டு மூணு வரமிளகாயை கிள்ளி சேர்த்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு தாளிப்பை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கூட்டோடு சேர்த்துடுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பச்சை பயிறு புடலங்காய் கூட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே என்னோட இன்ஸ்டா ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. ஸோ பச்சை பயிறு புடலங்காய் கூட்டு ரெடி.